Hi friends, welcome to my channel Niboo Fashions. நம்ம நிபு ஃபேஷனில் இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னா, அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரிங் மிஷினுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஆயில் கேன் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆயில் கேன் பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினோடையே அவங்க கொடுக்கறது தான். இந்த லிட் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம வந்து கட் பண்ணி ஹோல் போட்டு நம்மளா யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். பெருசா போட்டா ஆயில் வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இப்ப நான் ஊத்துறேன் பாருங்க, இந்த அளவுக்கு வந்து கீழே போயிடும். இப்படி ஊத்துனா ரொம்ப நிறைய போயிடும். அப்படி இல்லைன்னா நான் இந்த ஹோல்ஸ்குள்ள தான் ஊத்த நினைக்கிறேன் அப்படின்னா அந்த அந்த ஹோல்ஸ்குள்ள கரெக்டா விழுகாது, கீழே போயிடும். இப்படி வலிஞ்சு வலிஞ்சு கீழே போகும். ஸோ இது வந்து ஒரு பெரிய டிராபேக். இதுக்காகவே நான் ஸ்பெஷலா வாங்கினது தான் இந்த ப்ராடக்ட். இது வந்து பாத்தீங்கன்னா இப்படி தலைகீழா நீங்க திருப்புனா கூட டிராப் ஆகாது. ஏன்னா இதோட லிட் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஒரு ஸ்டீல் போட்ட லிட் லிட் கொடுத்துருக்காங்க. இந்த லிட்டை நான் இப்ப எப்படி யூஸ் பண்ணுங்கிறத சொல்றேன். இந்த லிட் வந்து இப்படி ஓபன் பண்ணிட்டு ஹோல்ஸ் பாத்தீங்கன்னா இதுல ரொம்ப சின்னதா தான் இருக்கும். ஸோ நீங்க கரெக்டா இந்த ஹோல்ஸ்குள்ள தான் நீங்க விடணும்னு நினைக்கிற அந்த ஆயில் கரெக்டா அந்த ஹோல்ஸ்குள்ள மட்டும்தான் போகும். வெளியே வந்து கண்டிப்பா சிந்தவே சிந்தாது. இது ஒரு பெரிய பிளஸ். இதுக்காக தான் இதை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் இது கிடைச்சதுன்னா கண்டிப்பா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.